போகலாம் சார்.
நான் doctor Manohar, senior consultant cardiologist, Kauvery Hospital, Vadapalani. இந்த மெயின் மீடியா இன்ட்ராக்ஷனில் நாங்கள் என்ன விஷ் பண்ணுறோன்னா, ஹார்ட் அட்டாக்குங்கிறத சீக்கிரமாக ரெகக்னைஸ் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்ஸ் வர்றது தான் ஃபஸ்ட்டு எங்களோட வேண்டுகோள். ஏன்னா ஹார்ட் அட்டாக்ல இருந்து ட்ரீட்மெண்ட் டிலேஸ் வந்து பல இடத்துல இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் லெவலில் ட்ரீட்மெண்ட் டிலேஸை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த எஃபர்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பட் பேஷண்ட் லெவலில் அவேர்னஸ் இருந்தால் அந்த ட்ரீட்மெண்ட் டிலேவை கம்மி பண்ணலாம். அதனால் பேஷண்ட் சீக்கிரமாக வந்தால் early treatment saves life. Time is muscle. அதனால் எவ்வளோ சீக்கிரம் பீப்புளுக்கு ஹார்ட் அட்டாக்னு தெரியுதோ அவங்க ஹார்ட் அட்டாக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு எஃபர்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து we will make the best effort to save lives.
வணக்கம். காவேரி ஹாஸ்பிட்டல் வடபழனி கார்டியாக் டீம். இதில் professor Manohar, doctor Mahesh, doctor Mahadevan and myself. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்காகனா, அந்த லாஸ்ட் மந்த்து நாங்கள் அச்சீவ் பண்ண அந்த டோர் டு பலூன் டைம் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கு வேகமாக ஒரு பேஷண்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த ஒரு பேஷண்ட்டை எந்த அளவுக்கு நாங்கள் துரிதமாக செயல்பட்டு காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் அந்த ப்ரெஸ் மீட்டு. சார் மனோகர் சார் சொன்ன மாதிரி பேஷண்ட் லெவலில் டிலே, அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு நெஞ்சு வலியோ இதுவோ இருக்கும் பொழுது, அவரை சந்தேகமாக இருக்கும் பொழுதே ஒரு டாக்டர்கிட்டையோ ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறது பேஷண்ட் லெவலில் ஏற்படக்கூடிய டிலேயை நம்ம தடுக்கலாம். அதுக்கு அவேர்னஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக் ரொம்ப முக்கியம். அதற்கு பத்திரிகையாளர்கள் நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த செய்தி ரொம்ப முக்கியம். அதில் வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய சிஸ்டம் டிலேஸ் அது எதுவுமே அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த காவேரி ஹாஸ்பிட்டல் வடபழனியோட ப்ரோட்டோகால். ஸோ அதில் ஸ்ட்ரீம்லைன் ஆனதுனால தான் ஒரு பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து அவரோட ஹார்ட் அட்டாக் சரி செய்யப்படுற அந்த நிமிஷங்களுக்கு பேர் தான் டோர் டு பலூன் டைம். அது வந்து 90 நிமிஷங்களுக்குள்ள ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டை நம்ம ரத்த ஓட்டத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ். இப்போ லாஸ்ட் மந்த் வந்த 15 ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கும் எங்களோட ஆவரேஜ் ட்ரீட்மெண்ட் டைமே வந்து 49 நிமிடங்கள், கிட்டத்தட்ட அதில் சரிபாதியாக குறைஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, எல்லாமே ஒரு கோஆர்டினேட்டட் ஒர்க்கு. ரைட் ஃப்ரம் ஒரு பேஷண்ட் உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் இந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் அவங்கள அசஸ் பண்ணுறதுல ஆகட்டும், ஸ்டெமி அலர்ட், அதாவது ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வந்தோன்னே ஒரு அலர்ட் எங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு டீமாகவே இது அலர்ட் வரும். ஸோ உடனே right from the emergency team doctor அவங்க பேஷண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதாகட்டும், லிஃப்ட் மேன் லிஃப்ட்டு ஸ்டாப் பண்ணி லிஃப்ட்டில் அந்த பேஷண்ட்டை கொண்டு வர்றதாகட்டும், பேஷண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அந்த கேத்தலாப் என்ற சிகிச்சை கூடத்துக்குள்ளே கொண்டு போகும்போது இந்த கேத்தலாப் டீம் ஆல்ரெடி ரெடியாக இருப்பாங்க.
அது வந்து நைட்டு 1 மணினாலும் சரி, 3 மணினாலும் சரி, அந்த இதில் டிலே இருக்காது. அதே மாதிரி இன்ஹவுஸ் கார்டியாலஜிஸ்ட், இது மாதிரி senior cardiologist like Manohar, Mahesh and Mahadevan எல்லாருமே இன்ஹவுஸ் அந்த டியூட்டி ஆன் கால் எல்லாம் அவங்க இன்ஹவுஸாக இருந்து வரக்கூடிய பேஷண்ட்டை உடனே ட்ரீட் பண்ணுறது. இந்த டிலேஸ் எதுவுமே இல்லாததுனால தான் இந்த
சார், கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. சரி சரி.
செயின் மூலமாக அத்தனை பேஷண்ட்டும், அந்த 15 பேஷண்ட்டும் நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பினாங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். Thank you sir.
Okay, thank you.